Mella ciao, mella ciao, mella ciao, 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 la mattina சாதம் Giano, mella ciao, mella ciao, mella ciao, ciao, ciao. மரத்தில் நிறைய இன்னும் ஒருத்தர் கூட வரவில்லை. சூப்பராக இருக்குது இயற்கை காற்று. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாதாம் மரம், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. வாங்க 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 நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு உங்களுக்கோசம் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல காட்ட போகிறேன். அது காட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளே வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்ம காட்டலாம். என்னடா தம்பி, ஆ ஓகே ஓகே, என்னென்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டு சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது எப்படி இருக்கும், ஓ இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு அது என்ன விஷயம், இது என்ன, இது இப்படி அது அப்படி அப்படின்றத மாதிரி தெரியும். கொஞ்சம் நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு சிட்டியில் அல்லது வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்களோ இல்லை வேறு நாட்டில் இருக்கிறவங்களோ அந்த மாதிரி பர்பஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஓ இதுக்குள்ளே உடச்சி பார்த்தா அந்த பாதாம் அந்த டைட்டில் போட்டிருக்குல அது இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவில் வரட்டும். அது என்ன எப்படி இருக்கும் உடச்சி காட்டுறேன். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ என்ன எங்கே இருக்க தம்பி? நானா நம்ம வீட்டு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சரி இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் போடுவோம், நல்லா இருக்குது. இந்த பாதாம் மரம் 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 பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்மளால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மா இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ இது இப்படி இருக்கும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியாதுல்ல. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசம் இந்த பாதாம் மரம்னா எப்படி இருக்கும், பாதாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தான் பார்த்துருப்பாங்க. சரி, இதுவும் சின்னதாக இருக்கா, இதுவும் உடச்சி சாப்பிட்லாமா, உள்ளேயும் இருக்கா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. சரி, சின்ன ஒரு ஐடியா வந்தது. சரி, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவில் காட்டுவோம், லைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுவோம் அப்படின்றதுக்கோசம் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணேன். ஓகேவா? வாங்க வாங்க எல்லோரும் வாங்க. ஸோ எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஸோ குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் போட்டிருக்கேன். எனக்கு இப்போது இப்போ பின்னாடி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மரம். இப்போ எனக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரம் தான் இருக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மேலே எக்கச்சக்கமான பாதாம் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஒரே நிமிஷம். ஒரு சின்ன ஸ்டாண்டு மேலே வச்சுருக்குங்க. தப்பி தவறி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இப்படி விழுந்து செல்லை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கீழே விழுந்துடும். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல் எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்க? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. நான் நானும் நான் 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 சொல்கிறேன் என்னோடய விஷயம். நான்லாம் சின்ன வயசில் இருக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் சொல்கிறேன்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் சின்ன அப்போ ஸ்கூல் படிக்க சொல்ல இதுக்கோசமே வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைமில் விடுவாங்க. ஆனால் சாப்பிட கூட மாட்டோம். ஆனால் இந்த பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது எக்கச்சக்கமாக இருக்கும் எங்கே பார்த்தாலும். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடே சாப்பிட மாட்டோம். மதியம் வந்து பார்த்தீங்கன்னா விட்ட உடனே டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டாண்ட போயிட்டு எங்கெங்கே மரம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கல் எடுத்து அடித்து, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நறுக்கி உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதாம், அதாவது சொன்னேன் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும் நான் காட்டுறேன். அந்த பாதாம் சின்னதாக தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உடச்சா உடஞ்சிரும். அது எப்படி உடைக்காமல் கேர்ஃபுல்லாக உடச்சி எடுத்து முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நினைவு. இப்போது இப்போ நினைக்கிறது, இப்போது அது சொல்லி அந்த நினைவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கற்பனை பண்ணி பார்க்க சொல்லுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கண்ணு முன்னாடி இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தெளிவான வயசு வந்துச்சு. இப்போ இந்த பாதாம் மரம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ அக்கறை இல்லை யாரும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அது உடச்சி சாப்பிட்ணும், என்னடா இது கடுப்பாக இருக்குது, உடச்சா கூட பாதியாக உடஞ்சிடுது, உள்ள இருக்கிறத சாப்பிட முடியாது. ஆனால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் விற்கிறாங்க பார்த்தீங்களா அந்த பெரிய பாதாம் விட இந்த சின்ன பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கும், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதெல்லாம் யாரா உடச்சி சாப்பிடுது, உடச்சாவே பாதியாக உடஞ்சிடுது, வெறுப்பாக இருக்குடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ஆயிடுச்சு. அட யாரா உடச்சுன்னு இருக்குது, உடச்சா கூட அது சைடாக உடஞ்சிது, இது உடஞ்சிது, முழுசாவே எடுக்க முடியல, சாப்பிட முடியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் மரம் கிட்டேயும் வரதில்லை. இதுவும் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்கறை காட்ட முடியல. ஆனால் இதோட நன்மை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அதான் கண்ணுக்கு முன்னாடி இருந்தும் தெரியலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்ட் தான். கண்ணுக்கு முன்னாடி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியல.
ஆனால் நல்லா இருக்குங்க. ஆ வேறு லெவலான ஒரு ஒரு இது, அது எப்படி சொல்கிறது? சரி, அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பிறந்து இப்போது நாலாவது நாள் ஆகுது. இப்போது அடுத்து சனி, அதுதான் அதாவது அடுத்த வாரம் சனி ஞாயிறு திங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியில் முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இப்போ நடக்க போகுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி திரு ஆடி கிருத்திகை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன், திருத்தணியில் தான் ஒர்க்குக்கு போயிட்டுருப்பேன். ஜென்ரலாக நானும் பார்ப்பேன் அப்படி வெளியே. ஸோ இப்போன்னா ஒரு வாரம் இருக்குது, அதாவது ஒம்பது ஒன்பது நாள் இருக்குது. ஆமாம், சரி ஒரு வாரம் இருக்குன்னு வச்சுப்போங்க. இப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து நான் வெளியே பார்த்தாவே அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நாள் வேறு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நான் முப்பது பூ போடுறதுக்கு மார்க்கெட்டில் போயிருந்தேன். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காரு, இந்த டூரிஸ்ட் வேனுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறிட்டு இருக்கு. செம்ம கூட்டம், பயங்கரமான ஜனம், டிராஃபிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கு ஜனம் அப்படின்ற இருக்குது. இன்னும் ஆடி கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வரல. இன்னும் அந்த ஒரு வாரம் அப்படி ஒரு நாலு நாள் பின்ன வந்துச்சுன்னா பயங்கரமான கூட்டம் வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் வந்துடுவாங்க. அது பார்த்தீங்களா, சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ செல்லு வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சிச்சு. அதனால தான் நான் சொன்னேன். இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க, ஒரே நிமிஷம், ஃபோனு ஸ்ட்ரைட்டாக வச்சுறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஜனமாக இருக்குங்க. அப்போ நம்ம உள்ளே போக முடியாது திருத்தணி முருகன் கோயில். ஏன்னா இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா காரும் பஸ்ஸும் வேனும் டூரிஸ்ட் வேனும் எங்கேருந்தோ வந்து பார்த்தீங்கன்னா முருகன் பார்க்கறதுக்கு தொலை தூரத்தில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கிட்டே வரல. அப்போ வர வர வந்து இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா சைட்லாம் இப்போ கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைட் செட்டிங்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நல்லா வேற லெவல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம், ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இன்னொரு வாட்டி வரலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணி முருகன் கோவில் இந்த ஆடிக்கத்தி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. அப்படியே முடிஞ்சால் நம்மளோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிஞ்சால் வந்து பார்த்துட்டு போங்க. நான் முன்ன லைவ்ல சொல்லியிருப்பேன், இல்லை அதுக்கு முன்னாடி லைவ்ல சொல்லியிருப்பேன் நம்மளோட வீடு எங்கே இருக்குது, எங்கேருந்து வரோம், எங்கேருந்து பேசுகிறோம் அப்படிலான்னுட்டு. திருப்பி இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நம்ம ஊர் திருத்தணி, திருத்தணி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபிராமபுரம் அப்படின்ற மாரி ஒரு ஊர். அதுக்கு ஊர் பக்கத்தில் நம்ம விநாயகபுரம். விநாயகபுரம் சொன்னாவே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சிடும். விநாயகபுரத்துக்கு உள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும் நம்ம ஊர். நம்ம ஊர் பேர் எங்கே நீங்கள் கேட்டாலும் நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. சப்போஸ் நம்ம உங்களுக்கு வர விருப்பம் ஆசை இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து என்னை பார்த்துட்டு போங்க. ஸோ நம்ம ஜாலியாக இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஒம்பது முதல் தெப்பல், அதுக்கப்புறம் முப்பது இருபத்தி ஒம்பது முதல் தெப்பல், முப்பது இரண்டாம் தெப்பல், முப்பத்தி ஒன்று மூன்றாம் தெப்பல் அப்படின்னு சொல்லிட்டு மூ மூ மூணு தெப்பல் நடக்கும். ஆமாம், பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்து பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க எல்லாம்? சண்டே எப்படி போகுது வீட்டில்? என்னென்ன படம் பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ தான் ஒரு படம் பார்த்தேன் கேட்டில்ல, மறந்துட்டேன். நியான் நியான் டூவா நியா டூவா என்ன தெரியல, கேட்டில்ல. இப்போ தான் நல்லா தான் போயிருந்துச்சு படம், இன்ட்ரெஸ்ட்டாக போயிருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்தேன். சரி, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பார்த்தேன். பார்த்துட்டு சரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வகையான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. அந்த பாதாம் மரம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சாப்பிட்ருப்பீங்க, இவ்வளோ பெருசு தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலைல சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதாமே இன்னொரு வெரைட்டி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் அந்த பாதாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாம. அதை நான் காட்டுறேன், இப்போ வந்து காட்டுறேன். எவ்வளோ கொட்டி கிடக்கு தெரியுமா கீழே. எனக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மரம் தான் இருக்குது. இப்போ நான் ஒரு வியூ காமிக்கிறேன், எவ்வளோ பாதாம் இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறது பாதாம் மரம். இது இங்கே ஒரு பாதாம் மரம். அப்படியே இருக்கு. செல்ஃபி ஸ்டிக் கொஞ்சம் லைட்டாக மடங்கிக்கிறேன், அப்படியே கொஞ்சம் எழுதிக்கிறேன். ஒரே நிமிஷம் காமிக்கிறேன், போயிடாதீங்க, டீட்டெயிலாக பார்த்துட்டு போங்க. ஸோ பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் அவ்வளோ வியூ உங்களுக்கு தெரியல. பட் ஆனால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மரம் தான் இருக்குது. இந்த சைடு, ஸோ இந்த சைடு, இந்த சைடு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செடி இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் வாங்க, அந்த பாதாம் மரம் எப்படி இருக்கும், காய் எப்படி இருக்கும், பையன் எப்படி இருக்கும், கீழே எவ்வளோ கொட்டி வச்சிருக்கு பாதாம். ஸோ அது ஏன் நம்பரில் சாப்பிட முடியல பார்க்கலாம். இதுங்க இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பாதாம் நிறைய இருந்தது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொட்டிடுச்சு. இப்போ நான் இது கீழே இறங்கி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஸோ இதாங்க பாதாம். இந்த இந்த தெரியுதுங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது பாருங்கள், கீழே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
எங்கே பார்த்தாலும் இந்த பாதாம் மரம் தாங்க இருக்குது. நான் பார்க்க சொல்ல அந்த பாதாம் மரம் சின்னதாக இருந்தது, இப்போது வளர வளர ரொம்ப பெருசாக வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் காட்டுறேன். இப்போது நம்ம வீட்டு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கோலை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி இருக்குது. இப்போ அறுக்க வேண்டிய ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுக்கலாமா இல்லை இன்னொரு வாரம் போட்டுமா அப்படின்ற மாரி நான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ அறுக்கலாமா இல்லை இன்னொரு வாரம் போட்டோமான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஸோ அறுத்தரலாம் நம்ம, ஓகேவா? வேறு லெவலில் இருக்குமா. இன்றைக்கி ஒரு பொரியல் போட்டுற வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், பஜ்ஜி போட்டால் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த கேமரா அந்த கிளாரிட்டி இது இது ஓகே, இது நல்லா இருக்கு. வந்து என்னாச்சு இன்னைக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாரும் லைவுக்கு வரல, என்னாச்சுன்னு தெரியல. ஒரே நிமிஷம் செல்ஃபி ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிறேன். அது நறுக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்னாச்சு நண்பர்களே, யாரும் வரல? ஒரே நிமிஷம். அப்புறங்க எப்படி போகுது எல்லாருக்கும்? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வீட்டில் எப்படி போகுது? பேசாமல் நம்ம டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கலாம்னு எனக்கு தோணுது, வேறு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் ஓகே, நல்லா தான் இருக்குது, நோ ப்ராப்ளம். செல்ஃபி ஸ்டிக் வேறு நிற்கவே மாட்டுதுங்க, கடுப்பாக இருக்குது. இப்போ நம்ம நின்று இருக்கு. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலய பக்கம் இல்லை எப்படி இருக்கு?
அப்புறம் கைஸ், இன்னைக்கு திருத்தணி முருகன் கோயிலுக்கு போயிட்டு இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் தான் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா போட முடியும். அதுக்கப்புறம் இன்னும் வர வர நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கூட்டம் வந்துடும். அப்போ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன சொல்கிறது, போகலான் தான் இருந்தேன். இன்றைக்கி போயிட்டு நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி காமிச்சு எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குது, எங்கெங்கே என்ன இருக்குது, என்ன விஷயம் இருக்குது, ஃபுல் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காப்பலன்ற மாதிரி ஒரு தாட் மட்டும் இருந்து போகலான்றது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போகல வந்து போக போக முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன். ஆனால் இப்போது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குது, என்ன பண்ணுறாங்க, என்ன சடங்கு பண்ணுறாங்க, எப்படி இருக்குது, என்ன எப்படி பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, நொட்டு நொசுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் ப்ராப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் யாரும் பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு கொஞ்சம் பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி லோவாகுது, பிரைட் ஆகுது பாருங்களேன். பாருங்க, தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, ஃப்ரண்ட்டு கே ஃப்ரண்ட்டு கேமரா வேறு, மெகா பிக்சல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், லோ குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் ஆனால் ஓகே, நல்லா தான் இருக்குது, பார்த்துக்கலாம். ஒன்றுமே புரியலைங்க. பேசாமல் பிஎஸ்என்எல்ல மாறிடலாமான்னு பார்த்துங்க. இந்த டவர் பிரச்சனையே ஒரே கடுப்பாக இருக்குது. இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் பிஎஸ்என்எல் ஒரு பதினாறு ரூபாவோ ஒரு ஜிபி ஒன்று போட்டு இருந்தது. சரி, நான் கவனிக்கலை. அதேமாரி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஒன்றரை ஜிபி இருபத்தெட்டு நாள். ஆமாம், நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா பிஎஸ்என்எல். ஒரு வேளை ஜியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டை போட்டுட்டு இந்த பாருங்கள் செல்ஃபி ஸ்டிக் வந்துச்சு. ஜியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டை போட்டுட்டு பிஎஸ்என்எல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் பதினாறு ரூபாய்க்கு ஒரு ஜிபி, நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்றரை ஜிபி இருபத்தெட்டு நாள் அன்லிமிட்டெடு கால்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் மாறலாமா இல்லை ஜியோவே இருக்கலாமா அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜியோவா ஜியோவில் மாற ஜியோவிலே இருக்க போகிறீங்களா இல்லை அந்த ரீசார்ஜே ஓகேவா இல்லைன்னா பிஎஸ்என்எல் மாற போகிறீங்களா? நான் பிஎஸ்என்எல் மாறலாம் அப்படின்ற மாரி பார்க்குறேன். ஆனால் வேணாம், எப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரேட்டு குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வதந்திகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. யார் பண்ணுவாங்க? ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டால் தான் அன்லிமிட்டெடு. சரி, ஒரு அட்லீஸ்ட் ஒரு முந்நூறுபானா வச்சு அதில் ஃபைவ் ஜி கொண்டு வந்தால் கூட ஓகேங்க. அநியாயத்துக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு அதுக்கு ஃபைவ் ஜின்ற பேர் சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் பண்ணாங்க பாருங்களேன். ம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி மேலே நிறைய பேர் கடுப்பாக இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப தப்பு தானே. முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டால் தான் இவர் ஃபைவ் ஜி கொடுப்பாராம். என்ன இது நியாயம்? அதனால தான் நிறைய பேர் பிஎஸ்என்எல் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பிஎஸ்என்எல் மாற போகிறீங்களா, இல்லை ஜியோவில் இருக்க போகிறீங்களா, இல்லை விஐ சிம் அந்த வோடாஃபோன்? இதெல்லாம் யார் அப்புறம் மாறுவாங்க வோடாஃபோனு, நல்லா ஒரு மொக்க சிம்மு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஓகே. இருந்தாலும் உங்களுக்கு கேட்குறேன் என்ன சிம்மில் மாற போகிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் ஜியோ தான் இருக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்சு ரேட்டு கம்மி பத்துருவாங்க, ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பத்திருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் அது கம்மி பண்ணுறாங்களா இல்லை இன்னும் அதிகமாக ஏற்றுறாங்களா இல்லை அதுவும் ரேட் அது அதே ரேட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஒரு அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா சிம்மு விற்றுருந்தாங்க, விஐ சிம்மு. ஏன் அந்த இப்போ சிம்மு உள்ளே உள்ளே வர ஆரம்பிக்குது? ஏன்னா ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஏற்றிட்டாங்க. இப்போது இப்போ ஏர்டெல் சிம்மோ இல்லை விஐ சிம்மோ பிஎஸ்என்எல் சிம்மோ உள்ளே வந்து ரேட்டு கம்மி பற்றி நான் கொடுக்குறேன் வாங்க, என்கிட்டயே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இழுக்கிறாங்க. நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ வந்து மக்கள் மனசில் என்ன தாட்டு இருக்கும், ஆமாடா ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போயிட்டுருக்கு ரேட்டு, பரவாயில்ல. சிம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் ரீசார்ஜு, சி நூறுரூபா சிம்மு, நான் முந்நூறுரூபா ரீசார்ஜ் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்றான். அதே பிஎஸ்என்எல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்றரை ஜிபி கொடுக்குறான். என்னத்துக்கு உனக்கு ஒரு இரநூத்தி முப்பது சி முந்நூறுரூபா செலவு பண்ணிவிட்டு ஒன்றரை ஜிபிக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணிவிட்டு ஃபைவ் ஜி எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரே மட்டுமா வேறு எதனா சிம்மில் மாறலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாட்டு வர்றதுக்கோசம் நிறைய சிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்துட்டுருக்கு. பிஎஸ்என்எல் விஐ வந்துச்சு. இப்போ ஏர்டெல் கண்ணுக்கே தம்படத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் பி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ தாங்க. ரேட் தெரிஞ்சு கம்மி பத்திரம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. எதுக்கு நீங்கள் ரேட்டு ஏற்றுனீங்க, என்ன இதுக்கு ரேட்டு ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பா அம்பானி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோவமாக இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அட்லீஸ்ட் அந்த முந்நூறுரூபா வச்சு ஃபைவ் ஜி கொடுத்தா கூட ஓகே. அநியாயத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு ஃபைவ் ஜி கொடுத்தா என்ன நியாயம் சொல்லுங்கள்? ஏற்றந்தா ஏற்றிங்க. இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா இருந்தது, அது ஒரு முந்நூறுரூவாய்க்கு ஃபைவ் ஜி மாற்றிருந்தா கூட எங்கள் மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். பரவாயில்ல ஏதோ முந்நூறுரூபா ஏற்றிருக்காங்கப்பா ஃபைவ் ஜி கோசம் அப்படின்ற மாரி. அநியாயத்துக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போச்சு. இதே நானூறு மாதிரி இருந்தால் என்ன நிலமை பாருங்கள். ஓகே விடுங்க, நம்ம மேலே சொல்லிலாம் குறல இல்லை. நம்மளோட ஒரு சின்ன ஒரு இதுதான் கருத்து தான்.
அது எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம நம்மளோட பேசுகிறதெல்லாம் அவருக்கு எப்படி கேட்க போகுது? கல்யாணம் எப்படி போகுது, கல்யாண நாட்கள் எப்படி போகுது, பார்ட்டி எப்படி கொண்டாடினாங்க, இதெல்லாம் அவருக்கு தாட்டு போயிட்டுருக்கும். ஆனால் நம்மளோட தாட்டு என்னடா இது கடுப்பாக இருக்காடா, ரீசார்ஜ் மாற்றிட்டு போடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபீலிங்காக இருக்கும் நிறைய பேருக்கு. அதே சமயம் ஒரு சில பேருக்கு கடுப்பாகவும் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் திட்டுற மாதிரி கூட இருக்கலாம். ஓகே, கம்மி படுத்துவாங்க நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஒரு முந்நூறுரூவா கொண்டு வந்துட்டோம், ஓகேங்க. அது அது நல்லா ஒரு டீசெண்டான ஒரு இது ரேட்டு, முந்நூறுரூவா ஃபைவ் ஜி ஓகே. சரி, முந்நூற்றி முந்நூற்றி முப்பது ரூபாய் இருந்தது, முந்நூற்றி நாற்பது சி சி முந்நூற்றி சி இரநூத்தி நாற்பது ரூபாய் இருந்தது. இன்னொரு அறுபது அறுபது ரூபா போட்டு ஒரு ஃபைவ் ஜி, அதனால நாங்கள் முந்நூறுரூவா ஏற்றணும் அப்படி சொல்லிட்டு விட்டு இருந்தால் ஓகே. ஐயா இவனுங்க பண்ணுறது அட் அட்டுன்னு இருக்கே, விடுங்க பார்க்கலாம். இன்னும் போனால் நானே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூடாக பேசிடுவோம் போல். சரி விடுங்க பார்த்துப்போம், சரியா விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்று சரி, வேறு என்னங்க விஷயம்? ஸோ ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தேன். நான் போயிட்டு எடிட் பண்ணி நான் ஈவினிங்காக போட்டு வைக்கிறேன், ஓகேவா? நான் லைவ் விட்டு நான் கிளம்பலான்னு பார்த்துட்ருக்கேன். நான் போயிட்டு அந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறேன். நாலுலேருந்து ஒர்க்குக்கு போயிடுவேன். அது என்ன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏழு ஏழு மணிக்கு வந்துடும். ஏழு மணிக்கு வந்துடும். ஆமாம், ஆ ஏழு மணிக்கு வந்துடும் வீடியோ. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆன் பண்ணி வச்சுருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யா மரத்தில் எவ்வளோ கொய்யாக்காய் நம்ம அறுத்தோம், கொய்யா பழம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளோ அதிகமாக வந்தது, எந்த கொய்யா பழம் சாப்பிட்ணும், கேஷுவலான வீடியோ தான், ரொம்ப எதிர்பார்க்க தேவையில்ல. அந்த கொய்யா மரம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒன்றரை நிமிஷம், அதான் வெர்டிக்கல் வீடியோ தான் போட்டிருப்பேன். வெர்டிக்கலில் தான் வீடியோ ஷூட் பண்ணேன். ஒரு ஒன்றரை நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் மினிமம் அப்படி வரும். ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இன்னும் மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோஸில் இன்ஃபர்மேட்டிவாக ஏதாச்சும் கொடுக்கலாம். வீடியோவில் ஏதாவது வில்லேஜ் சம்மந்தப்பட்டமான வீடியோஸு இன்ஃபர்மேட்டிவாக கொஞ்சம் இருக்கணும். அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு வாரம் அப்படியே லைட்டாக காமெடி, ஒரு நாள் நல்லா இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவா, இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக காமெடியாக, அப்புறம் வீட்டில் நடக்கிற நீ வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து இந்த எல்லா கேட்டகரியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இன்ஃபர்மேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாகுபடி பண்ணுவாங்க, பயிரெலாம் இடுவாங்க, நிறைய சாகுபடி பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை பற்றி கான்செப்ட் எடுத்து நீங்கள் இப்போ எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் அது பண்ணால் எப்படி வரும், இதை பண்ணால் எப்படி வரும், மாத சம்பளம் எவ்வளோ வரும், இந்த சாகுபடி பண்ணால் இந்த பயிர் பண்ணால் எவ்வளோ வரும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாட் இருந்தது அப்பயே. ஆனால் இது இந்த சேனலில் போட்டால் நல்லா இருக்குமா, இல்லை அடுத்த சேனலில் போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி, Pattakathi village vlogs already நல்லா தான் இருக்குது. நம்ம இதிலே ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ, அதாவது வில்லேஜ் சம்மந்தப்பட்ட அந்த சாகுபடி வீடியோ, பயிர் எப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுவோம். அடுத்து வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் எடிட் பண்ணி போடுவோம். அப்புறம் vlog-ஆ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்து போடுவோம். இப்போ நம்ம பண்ண போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேட்டிவ்ன்றது vlog தான். ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு கைனியில் நின்று அவங்க என்ன சாகுபடி பண்ணுறாங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ மாரி எடுத்து, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறோம். நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வாய் அவங்க வாய் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் நல்லா இருக்குமா, இல்லை இந்த சாகுபடி பண்ணால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா அப்படின்ற மாரி டேரக்ட் பாயிண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்க போகிறோம். கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அடுத்த வீடியோ இப்போ போகிற ஒரு வீடியோ கரெக்டாக ஒரு ஏழரை ஏழு மணிக்கு வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வைங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வரேன், கிளம்புறேன். எல்லாருக்குமே பாய்ங்க. ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. ஆனால் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், அதாவது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இப்போ வரும், நான் சொன்னதெல்லாம் வரும் கூடிய சீக்கிரம். அது வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணுறேன், காத்துருங்க. ஜென்யூனான வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். ஜென்யூனாகவும் இருக்கணும், லைட்டாக காமெடியாகவும் இருக்கணும். அப்புறம் டே டு டே லைஃப்பில் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறோம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணி அது ஒரு மாதிரி வீடியோ போடணும். இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். இந்த மூணு கவர் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் இருக்கிற பேரே ஓகேவா, இல்லை நம்ம சே நம்ம நம்ம பேர் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம பேரில் ஏதாவது ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி இல்லை அது அந்த இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ போடலாமா, இல்லை ப்ரோ பேர் நல்லா தான் இருக்குது, பேர் முக்கியம் இல்லை, நம்ம போகிற கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இதில் போடுவோம், ஓகேவா? இப்போ இருக்கிற நல்லா இல்லாத வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இப்போ நான் ப்ரைவேட்டில் போட்டு வந்துட்டுருப்பேன். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ஒரு மாதிரி பேசியிருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி ஷூட் பண்ணணும்னு தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது. ஏனோ தானே எடுப்பேன் போடுவேன் வீடியோ, அவ்வளோதான். சரி நம்ம வீடியோ போட்டோமா கடமைக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் வெறி மட்டும் இருந்தது, ஆயிரம் சப்ஸ்கிரைப் அடிக்கணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ வியூஸ் ஏறினா போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேட்டிவான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். வர வரப்போகிற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணுவோம், ஓகேவா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓ வில்லேஜ் எல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்குதா, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, விவசாயம் பண்ணால் இவ்வளோலாம் கஷ்டமா, ஓ இவ்வளோ லாபமா? ஆனால் ஒரு சில தொழிலில் லாபம் இருக்கும், எது லாபம் எது நஷ்டம், எப்படி போகுது வில்லேஜ் லைஃப் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு கூடிய சீக்கிரம் வரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காத்துருங்க. சரி நான் போயிட்டு வரேன், பாய். இப்போ நான் போயிட்டு அந்த வீடியோ எடிட் பண்ணி ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறேன். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். See you, bye, tata.
நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட.